Tiruvannamalai Annamalaiyar கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த 24ஆம் தேதி அண்ணாமலையார் கோவிலில் உள்ள 63 அடி உயரமுள்ள தங்க கொடிமரத்தில் கார்த்திகை தீப கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 10 நாட்களாக காலை மற்றும் இரவு வேளைகளில் பஞ்சமூர்த்திகள் 4 மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதனை அடுத்து நாளை 3ஆம் தேதி அதிகாலையில் அண்ணாமலையார் கோவிலில் 4 மணி அளவில் பரணி தீபம் ஏற்றப்பட்டு அதன் பின்பு மாலை 6 மணி அளவில் அண்ணாமலையார் கோவிலின் பின்புறம் உள்ள 2668 அடி உயரம் உள்ள அண்ணாமலையார் மலையின் மீது மகா தீபம் ஏற்றப்படும். இந்த மகா தீபம் ஏற்றப்படும் கொப்பரையானது இன்று அண்ணாமலையார் கோவிலில் அதிகாலையில் தீப ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் செய்து கொப்பரையை மலையின் மீது ஏற்றும் பணி துவங்கியது. 545 அடி உயரமும் 300 கிலோ எடையும் கொண்ட பஞ்சலோகத்தாலான கொப்பரையை தோளில் சுமந்து மலை மீது கொண்டு செல்லப்படுகிறது. இந்த கொப்பரையில் நாளை மாலை 6 மணிக்கு 4500 கிலோ நெய் நிரப்பி 1000 மீட்டர் காடா துணி பயன்படுத்தி மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது.
கோவில் கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மலை மீது ஏற்றப்படும் மகா தீப கொப்பரை சிறப்பு பூஜைகளுடன் மலை உச்சிக்கு புறப்பட்டது. திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபம் திருநாளில் ஜோதி ஏற்றுவது யார்? அந்த உரிமை அவர்களுக்கு எப்படி கிடைத்தது? ஓங்கி உலகளந்து நிற்கும் மாமலையின் மீது மகா ஜோதியை தரிசிப்பதே பாக்கியம் என்றால் மகா ஜோதியை அண்ணாமலையில் ஏற்றுவதுதான் எத்தனை பாக்கியம்! நினைத்தாலே மெய் சிலிர்க்கச் செய்யும் இத்திருப்பணியை தொன்று தொட்டு நிறைவேற்றும் பெருமையை பெற்றிருப்போர் பர்வத ராஜகுலத்தினர். திருவண்ணாமலையில் கார்த்திகையில் நடைபெறும் தீபத் திருவிழாவின் நிறைவாக அண்ணாமலை மீது மகா தீபம் ஏற்றும் உரிமையை பெற்று அப்பணியை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறார்கள் அவர்கள். திருவண்ணாமலை நகரில் மட்டும் அவர்களின் சுமார் 2000 குடும்பங்கள் உள்ளன. அவர்களில் 5 வம்சாவழியாக உள்ள குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மலை மீது தீபம் ஏற்றும் உரிமையை நிறைவேற்றுகின்றனர். இறை ஜோதியை ஏற்றும் உரிமை இவர்களுக்கு எப்படி கிடைத்தது? பர்வத ராஜகுல வம்சத்தின் வழிவந்த பர்வத ராஜனின் அருந்தவ புதல்வியாக அவதரித்தார் பார்வதி தேவி. பர்வத ராஜகுலத்தினர் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்றும், செம்பொன்னால் செய்யப்பட்ட படகில் சென்று மீன் பிடித்ததால் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். பார்வதி தேவியார் அவதரித்த மரபைச் சேர்ந்தவர்கள்தான் தொன்று தொட்டு திருவண்ணாமலை மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை நிறைவேற்றி வருகின்றனர்.
முன்னொரு காலத்தில் பிரம்ம ரிஷிகளின் தியானத்தை கலைக்கும் வேலையில் அசுரர்கள் ஈடுபட்டனர். பிரம்ம ரிஷிகள் கோபப்படும் போது அவர்கள் மீன் உருவாக மாறி கடலுக்குள் சென்று மறைந்து கொள்வார்கள். அசுரர்களை அழித்து தம் தவம் சிறக்க செய்யுமாறு சிவபெருமானிடம் ரிஷிகள் முறையிட்டனர். அடியார்கள் இன்னலை உணர்ந்த சிவபெருமான் பர்வதராஜனை அழைத்தார். கடலுக்குள் மீன் வடிவில் மறைந்துள்ள அசுரர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டார். அதற்கு உதவியாக ஞான வலையையும் தேவதச்சனான விஸ்வகர்மா உருவாக்கிய செம்பொன் படகையும் அளித்தார். கடலுக்குள் விரைந்து சென்ற பர்வதராஜன் மீன் வடிவிலான அசுரர்களை பிடித்து கரையில் போட்டார். அசராத அசகாய சூரர்களான அசுரர்கள் மீண்டும் மீண்டும் கடலுக்குள் துள்ளி குதித்து மறைந்தனர். சோர்வடைந்த பர்வதராஜா மகள் பார்வதியிடம் உதவி கேட்டார். மனம் இறங்கிய பார்வதி தேவி கடல் நடுவே அகோர உருவில் வாய் திறந்து நின்று மீன்களை எல்லாம் விழுங்கி அழித்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அசுரர்களுக்கு விரித்த வலையில் கடலுக்கடியில் தவம் புரிந்த மீன மகரிஷி சிக்கி கரைக்கு வந்தார். தவம் கலைந்த கோபத்தில் உமது ராஜவம்சம் அழிந்து மீன் பிடித்துதான் வாழ வேண்டும் என்று பர்வதராஜாவுக்கு மீன மகரிஷி சாபமிட்டார். இதனால் அதிர்ந்த பர்வதராஜா ஓடோடி சென்று சிவனிடம் முறையிட்டார். கருணை கொண்ட சிவனும் கார்த்திகை திருநாளில் திருவண்ணாமலையில் ஜோதி பிழம்பாக காட்சி தருவேன். அந்த ஜோதியை ஏற்றும் பணியை பர்வதராஜ வம்சத்தினர்தான் ஏற்ற வேண்டும். ஜோதியை தரிசிக்கும் கோடிக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்னும் முழக்கத்தின் புண்ணியமெல்லாம் பர்வதராஜ குலத்திற்கே சென்று சேரும் என வரம் அருளினார். அதன்படியே காலம் காலமாக பர்வதராஜ குலத்தினர் திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றும் பணியை நிறைவேற்றி வருகின்றனர். தீபம் ஏற்றுவதற்காக தேர்வு செய்யப்படும் 5 பேர் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் விரதம் இருக்கிறார்கள். தீபம் ஏற்றும் அடியார்க்கு அண்ணாமலையார் கோயிலில் பரிவட்டம் கட்டப்படும். பின்னர் அண்ணாமலையார் சன்னதியில் ஏற்றப்படும் பரணி தீபத்தில் இருந்து மகா தீபம் ஏற்றுவதற்கான தீபச்சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியார்கள் இவர்களிடம் வழங்குவார்கள். மேளதாளம் முழங்க இவர்களை மலை மீது வழியனுப்பும் நிகழ்ச்சி நடைபெறும். மண் சட்டியில் ஏந்தி செல்லும் தீபச்சுடரை அணையாமல் 2668 அடி உயர மலை உச்சிக்கு கொண்டு செல்வார்கள். மலை மீது வைக்கப்பட்டுள்ள மகாதீப கொப்பரையில் நெய்யும் திரியும் இட்டு அதன் மீது கற்பூர கட்டிகளை குவிக்கிறார்கள். அண்ணாமலையார் திருக்கோயிலில் மாலை 5:58 மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளி காட்சி தருவார். அப்போது கோயில் கொடிமரம் எதிரே இவர்கள் மரபைச் சேர்ந்தவர்கள் அகண்ட தீபம் ஏற்றுவார்கள். அதைத் தொடர்ந்து அண்ணாமலை உச்சியில் மகா தீபத்தை ஏற்றுகிறார்கள்.
மகா தீபத்தை ஏற்றும் அந்த நொடிப்பொழுது நாங்கள் இறைவனின் திருவடியை பற்றியிருப்பதைப் போல உணர்வதாய் சொல்கின்றனர். மகா தீபத்தை ஏற்றும் சுடரை சிவாச்சாரியார்களிடமிருந்து பெற்றுச் செல்லும் இவர்கள் மலை மீது ஏறுவதற்கு முன்பு பாவ பிராயச்சித்தம் வேண்டுதல் நடத்துவது வழக்கம். திருவண்ணாமலையே இறைவன். எனவே மலை மீது கால் வைத்து ஏறிச் செல்வது பெரிய பாவம். ஆகவே மலையடிவாரத்தில் உள்ள குகை நமச்சிவாயர் கோயில் அருகில் அமைந்துள்ள அண்ணாமலையார் திருப்பாதத்தின் முன்பு மூவுலகை காக்கும் ஈசனே, உமது திருப்பணியை நிறைவேற்றவே மலை மீது பயணிக்கிறோம், எங்களை மலை மீது அனுமதியும் என்று உளமாற பிரார்த்தித்துக் கொண்ட பிறகே இவர்கள் பயணம் தொடரும்.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அருணாச்சலேஸ்வருக்கு, சம்பந்த விநாயகருக்கு, அருணாச்சலேஸ்வருக்கு, அண்ணாமலையாருக்கு.
யாராவது ஒருத்தர் எடுத்து.